என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு நாள் குரு பூர்ணிமா. அதாவது தாங்க தாங்க தங்களுடைய குருவை நினைச்சு பிரார்த்தனை பண்ணி அவருடைய அருளுக்கு பாத்திரமாக ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது இந்த உலகத்தில் சப்தரிசிகள் ஒன்று கூடி இன்று இந்த உலகத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படணும், என்னென்ன மாதிரி இந்த உலகத்தை கொண்டு நடத்தணும், எப்படி எப்படி அரசியல் மாற்றங்கள் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கும் ஒரு நாள் குரு பூர்ணிமா. இன்றைக்கு சம்பல் பள்ளத்தாக்கில் வைகாசி பௌர்ணமி இன்றைக்கு முக்கியமான இந்த நாளில் புத்த பகவான் பரிநிர்வாணம் அடைந்த நாள் இன்று. இன்றைக்கு முக்கியமாக குருவாரம் வியாழக்கிழமை மிக முக்கியமான நாள். அப்படியான ஒரு நாளில் நாங்கள் எல்லாம் பங்கு பெற்று வேண்டாம். எங்களுக்குள்ள இறைவன் எங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறார், எங்களுக்குள்ள இறைவன் இருக்கிறார் என்று காட்டுறதுக்காக இன்று நாங்கள் வந்திருக்கிற எல்லோரும் பெரும் பாக்கியம் இந்த யாகத்தில் பங்கு பெற்றினதற்கு. ஏனென்று சொன்னால் வரலாறு மனித பிறவி ஒரு அரிய பிறவி. நாங்கள் பல பிறவிகளில் செய்த கர்ம வினைகளை கொஞ்சம் குறைச்சு கர்ம வினைகளை கரைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழியை மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் நம்ம கண்டுபிடிச்சி வழிகாட்டிருக்கார்கள். ஏன்னு சொன்னால் பலதரப்பட்ட நிறங்கள், பலதரப்பட்ட குணங்கள், பலதரப்பட்ட விடயங்களை, பலதரப்பட்ட எண்ணங்களை கொண்டு வாழ்கிற ஒரு மனிதன் அவன் உலகத்தில் பலதரப்பட்ட விஷயங்கள் மூலம் அவன்களை உடனே தபத்தின் மூலம் கொண்டு வரையலான் அறிந்த மகான்கள் இப்படி யாகங்கள், யக்ஷங்கள், தியான யபங்கள் எல்லாம் கொண்டு வந்தார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஐம்பொறிகள் மூலம், அதாவது ஐம்புலங்கள் மூலம் வெளியில் எடுத்த கர்மாக்களை உடனடியாக நாங்கள் உள்ளுக்குள்ளே அவங்க தபத்தில் ஆழ்த்த முடியாதுன்னு சொன்ன அந்த அறிந்த ஞானிகள் இப்படிப்பட்ட வழியில் எங்களுக்கு ஐம்பொறிகள் மூலம் நாங்கள் வந்து உபதேசங்கள் மூலம், யாகங்கள், யக்ஷங்கள் மூலம் எடுக்கும் அந்த அருள் மனதில் ஒரு நல்ல தன்மையை உண்டாக்கி தபத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்னு சொல்லி உண்டாக்கி இப்படிப்பட்ட பல யாகங்களை கொண்டு வந்தார்கள். அப்படி எங்களுக்கு பாருங்க ஒரு பெரிய ஒரு வழியை எங்களுக்கு காட்டி விட்டு சென்றிருக்கிறார் நம்ம குருநாதர். அதாவது மாணிக்க வாசகர் நமக்கு சொல்லியிருக்கார், புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாயி பல்விருவமாயி பறவையாய் பாம்பாய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராயி முனிவராய் தேவராய் எல்லா பிறப்பும் பிறந்தெழ தேனென் பெருமான் தாவர சங்கமத்துள் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது என்று சொன்னால், நாங்கள் பல பிறவிகளில் செய்த கர்ம வினைகள், அதை இப்பிறவியில் நாங்கள் செய்ததை விட பல பிறவிகளில் செய்த கர்ம வினைகள் சந்தர்ப்பம் வரும்போது எங்களுக்கு தாக்கத்தை உண்டாக்கும். அதாவது நாங்கள் முதலாவது அறிவு மரம் முதலாவது. அப்போ நம்ம மரம் தாவரங்களாக பிறந்திருக்கோம். முதலாவது அறிவிலிருந்து பிறகு ரெண்டாவது அறிவிலிருந்து மூன்றாவது அறிவு, நாலாவது அறிவு, ஐந்தாவது அறிவு நாங்கள் வந்து மனித பிறவி எடுத்திருக்கோம். அந்த ஐந்து பாருங்க அறிவுகள், அந்த 5 6 பிறவிகளை நாங்கள் எடுத்த அந்த ஐந்திலையும் எடுத்த அந்த நற்கார காரியங்களால் செய்த கர்ம வினைகளால் கர்மத்தை கடக்கக்கூடிய ஒரு பெரிய ஆறாவது அறிவு படைத்த மனித பிறவி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ நாங்கள் பல பிறவிகளில் நாங்கள் பிறந்திருக்கோம். மரமாக பிறந்து ஒரு அறிவா, பிறகு ரெண்டு அறிவா, மூன்று அறிவா, நாலு அறிவா, ஐந்து அறிவா, ஆறாவது அறிவா நாங்கள் இப்போ பிறந்திருக்கோம். இந்த ஆறாவது அறிவு பாருங்க பிறந்திருக்கிற எங்களுக்கு இந்த துன்பத்திலிருந்து அந்த கர்ம வினைகள்லேருந்து வெளியே வாரத்துக்கு என்னென்ன வழிகளை கண்டுபிடித்தார்கள் இந்த சித்தர்கள்டா. இப்படிப்பட்ட மகான்கள், ஞானிகள், சித்தர்களாக இப்படிப்பட்ட பெரிய வழிகளை கண்டுபிடிச்சி அவர்கள் எங்களுக்கு மிக இலகுவாக பாருங்க கொண்டு போகிறதுக்கு வழிகாட்டினார்கள். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, சூரிய சக்தி தான் காயத்ரி, மந்திரங்களில் நான் காயத்ரி என்று சொல்லி கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கிறார். அப்போ சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்போ சூரியனுடைய சக்தி தான் எங்களுக்குள்ள இருக்க ஆன்மா. அப்போ சூரியன் எங்களுக்குள்ள இருக்கிறார். அப்போ சூரியனில் பாருங்க, இந்த சூரியன் இல்லாமல் எந்த உலகத்தில் எந்த உயிரினங்களும் வாழ முடியாது. இப்போ தாவரங்கள் இருந்து நவகோள்கள் இருந்து சகலத்தில் எல்லா ஜீவராசிகளும் சூரிய சக்தி நமக்கு தேவை. அப்போ அந்த சூரிய சக்தியை பாருங்க பெற்றுத்தான் நாங்கள் இந்த உலகத்தில் துன்பம் இல்லாத ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும். நீங்கள்லாம் உதாரணத்துக்கு இந்த மரத்தை பாருங்க, நிழலுக்குள்ளே வச்சிருந்தா அதனுடைய முழுமையான பரிணாமத்தை அது பெறாது, ஏன்னா சூரிய சக்தி படாது. அதே மாதிரி சூரிய சக்தி எங்களுக்குள்ள இருக்கிற காயத்ரி, காயமாகி அந்த உடம்புக்குள்ள இருக்கிறது தான் சூரிய சக்தி. அப்போ இந்த சூரிய சக்தியை மனத்தை, அப்போ பாருங்க மனத்தை சந்திரனாகும். இப்போ நாங்கள் பாருங்க உலகத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து நம்மளுக்கு இயக்கிறத்தை எடுத்துக்கொண்டால் எல்லாத்தையும் சூரிய சக்தி தான் இயக்குது. முக்கியமாக பாருங்க சந்திரனும் சூரியனையும் பாருங்க எங்களுக்கு உலகத்தில் எங்களை மனதில் மாற்றங்கள் உண்டாக்க வழிகாட்ட எடுத்துக்கொண்டால் சூரிய சக்தி எங்களுக்குள்ள இருக்க ஆன்மா, மனம் சந்திரன். அப்போ சூரியன் சூரிய சக்தி இந்த மனம் பாருங்க, இந்த சந்திரன் 15 நாள் தேஞ்சி 15 நாள் வளருவார்.
இந்த மனத்தில் ஒரு சிந்தனை பாருங்க, பெரிய ஒரு சிந்தனை ஒன்று வந்து அப்படின்னா அந்த சிந்தனை பாருங்க கொஞ்ச நாள்ல அப்படியே அழிஞ்சு போகும். அப்போ இதிலிருந்து நமக்கு தெரியும் என்னன்னா, சந்திரன் தான் மனத்தை இயக்குறாரு. சூரிய சக்தியிலிருந்து ஆன்மாவிலிருந்து மனம் எண்ணங்கள் மூலம் எண்ணி அவர் எடுக்கிற எண்ணி அவர் செய்த கர்மாக்களை மனம் இந்த உடலை கொண்டு இயக்குறார். அப்போ இந்த மனம் இந்த உடலை கொண்டு இயக்கும் போது இந்த சூரியனில் இருந்த சக்தியை எண்ணி எடுத்து அவர் கர்மாக்கள் செய்யும் போது அவர் பல பிறவிகளில் பாருங்க என்ன செய்த கர்ம வினைகளால் அவர் அஞ்ஞானம் ஆகி அறிவு இழந்து இன்றைக்கு நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் போது விதி என்னுடைய கர்மாவை உண்டாக்குன நாங்கள் அந்த விதியிலிருந்து நாங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் மதி மூலம் வெளியே வரலாம். விதியை மதியால் வெல்லலாம். புத்த பகவான் பாருங்க, அவர் ஆசைதான் துன்பத்துக்கு காரணம், விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொல்லி தர்ம உபதேசம் பண்ணார். இன்றுதான் அவருக்கு பாருங்க பரிநிர்வாண நிலை அடைந்து அவர் அவருடைய சீடர்களுக்கு உபதேசம் பண்ண நாள். அப்ப அந்த விதியாகிய பாருங்க கர்மாக்கள் எங்களுக்கு பாருங்க உலகத்து பக்கம் போய் விதியாகி அந்த கர்மாக்கள் மனதில் எண்ண வச்சு அந்த கர்மாக்கள் உலக ஆசை பக்கம் போய் அந்த ஆன்மாவாகிய சூரியனிலிருந்து சக்தி எடுத்து நாங்கள் கர்மாக்களை அளவுக்கு அதிகமாக செய்யும் போது இந்த மனம் பலம் குறைஞ்ச உடனே விதி வென்று விட்டது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த விதி என்னுடைய அது கர்மா, நம்ம செய்த கர்மா, கர்மாண்டா செயல், தீய செயல்கள். இப்போ நல்ல செயல் தீய செயல் எங்களுக்குள்ள இருக்கு. அப்போ அந்த அந்த கர்மாக்களை பாருங்க அழிப்பதற்கு எங்களுக்கு பாருங்க எப்படி என்று தெரியாமல் நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கோம்னா அடிக்கடி மகான்கள் ஞானிகள் சித்தர்கள் இங்கே அவதாரம் பண்ணார்கள். அவர்கள் அவதாரம் பண்ணி பார்த்தார்கள் பாருங்க, திடீரென அஞ்ஞானத்தில் மறைஞ்சிருக்கிற மனத்தை திடீரென தபத்துக்கு கொண்டு போக இயலாது அப்படி என்று அறிந்தவர்கள் பாருங்க சரியை கிரியை யோகம் ஞானத்தை கொண்டு வந்து யாகங்கள் யக்ஷங்கள் மூலம் எப்படி அதை கொண்டு வரலாம்னு சொல்லி யாகங்கள் செய்ய வைத்தார்கள், பூசைகள் செய்ய வைத்தார்கள். ஏண்டா இந்த ஐம்பொறிகளை மனம் இயக்குது, இந்த உடலை மனம்தான் இயக்குறார். அப்ப இந்த மனம் பாருங்க ஐம்பொறிகளை இயக்கி எடுத்த கர்மாக்களை எங்கிருந்து அந்த கர்மாக்களை செய்யக்கூடிய சக்தியை எடுத்தார் சொன்னா அவர் சூரியன்ல இருந்து எடுத்தார். சூரிய சக்தி தான் ஆன்மா, நம்ம உணர்வு மயமா இருக்கிறார். அந்த ஆன்மாவிலிருந்து அவர் எப்படி எடுத்தார்டா, மனிதனுக்கு மட்டும்தான் ஒரு பெரிய ஒரு நினைத்து வாழ்றவர், எண்ணி வாழ்றவர் வாழ்க்கை. அப்ப அவன் எண்ணும் போது பாருங்க இந்த ஆன்மாவிலிருந்து சக்தியை கொடுப்பார் செயல் பண்றதுக்கு. அப்ப இந்த சக்தியை செயல் பண்ண கொடுத்தா தான் கிருஷ்ணர் சொல்றாரு, நான் உனக்கு சாட்சியா இருப்பேன், உனக்குரிய அருளை நீ என்ன என்றையோ உனக்குரிய அருளை நான் தருவேன், அதுக்குரிய செயலுக்குரிய கர்மா அதில் நோவோ இன்பமோ துன்பமோ அது உனக்குத்தான், எனக்கு பாதிக்காது, நான் நீரால் நெருப்பால் அழியாதவன், எதனாலையும் அழிக்க முடியா, நான் ஆன்மா உனக்குள்ள இருக்கிறேன். அதனால தான் மந்திரங்களின் நான் காயத்ரி, சூரிய சக்தி தான் காயத்ரி. ஒரு தடவை சொல்றாரு பாருங்க, நான் சூரியனை கொடுத்த சூரியன் மனுவு கொடுத்திருக்கார் அப்படின்னு சொல்ற அர்ச்சுனட்ட உபதேசம் பண்ணும்போது.
நீ இப்பிறவியில் இருக்கிற நீ எப்படி போனன்னு சொன்னா நான் தான் அப்படின்னு காட்டுறாரு. நான் தான் சூரியனா இருந்த அந்த சக்தி இப்ப நான் பாருங்க உங்க மச்சானா அவதாரம் பண்ணிருக்கிறேன், நான் தான் பாருங்க சூரியனை கொடுத்து சூரியன் மனுவுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு. அப்ப நீ இப்பிறவியால் எப்படி சூரியன் பழங்காலத்தால் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் கேட்கிறாரு. அப்ப இந்த விஷயத்தை தான் பாருங்க, அவர் இப்ப என்ன செய்தாரு, கிருஷ்ணரா வந்திருக்காரு. ஆனா அவர் நடுக யுகம் யுகமா இருந்து கொண்டிருக்கிறாரு. அந்த உருவங்கள் தான் மாறிக்கொண்டிருக்கு. இப்ப அந்த உருவங்கள் மாறி ஓரறிவு, ரெண்டறிவு, மூன்றறிவு வந்து ஆறறிவா வந்து பல விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்ச இன்றைக்கு பாருங்க சேட்டலைட் மட்டும் ஃபுல்லா கண்டுபிடித்தோம். ஆனால் கண்டுபிடித்த நாங்க பாருங்க இன்றைக்கு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சோம். அதை கொண்டு வாழக்கூடிய வழி நம்மளுக்கு தெரியாது. என்னன்னு சொன்னா நாங்க அறிவு மூலம் கண்டுபிடிச்ச அந்த விஷயத்தை பாருங்க என்ன சிந்திச்சோம். இந்த அறிவால கண்டுபிடிச்ச அந்த எல்லா விஷயங்களையும் கொண்டு வாழ முடியாத அளவுக்கு என்ன ஞானம் எங்களுக்கு கிடைக்கவில்லை அப்படின்னா ஞானம் உள்ளிருந்து வருவது, ஞானம் உள்ளிருந்து வருது. அப்ப அறிவு வெளியிலிருந்து படிச்சு பார்த்து கேட்டெடுக்கிறது தான் அறிவு. அப்ப ஞானம் உள்ளிருந்து வர அந்த ஞானம் இல்லாதனால நாங்க உலகால மேல் நோக்கி பாருங்க, உலகத்துல பல முன்னேற்றங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அதை சரியா அனுபவிக்கக்கூடிய பாருங்க தன்மை ஏன் இல்லை அப்படின்னு அறிந்தவுடனே நாங்க அறிவு மூலம் போய் சேர்த்த அந்த கர்மாக்கள் எங்களை வாழ விடாம இருக்குன்னு சொல்லித்தான் உள்ளுணர்வு மூலம் பெறுவதற்காக இப்படிப்பட்ட வழிகளை நீ உள்ளுணர்வை பெறக்கூடிய அந்த அந்த ஞானத்தை பெறக்கூடிய ஒரு வழியை சாதாரணமாக கொண்டு வரையலாம், மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு கொண்டு வரையலான்றதுக்காக இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு வந்து அவர்களை பாருங்க உள்ளுக்குள்ள உள்ளுணர்வு மூலம் போகும்போது அவன் அறிவு பெறும்போது ஞானம் பெறும்போது அவனுடைய இந்த அறிவுள்ள மூலம் அவன் பெற்ற கர்மாக்களை ஞானத்தின் மூலம் அதை எப்படி இல்லாமாக்கக்கூடிய வழி என்று கண்டுபிடிச்சவர்கள் தான் சித்தர்கள். அவர்கள் கண்டுபிடித்து இந்த உலக மக்கள் அஞ்ஞானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அறிந்தவர்கள் என்ன செய்தார்கள் அப்படின்னா, இப்படி இந்த மனம் எண்ணி வாழ்ற மனம், இந்த எண்ணி பாருங்க செயலெல்லாம் கர்மாக்களை செய்து விட்டார்கள். அதை எங்கிருந்து எடுத்தேன்னு சொன்னா எதிலிருந்து எடுத்தாங்க? சூரியனிலிருந்து எண்ணி ஆன்மாவிலிருந்து எண்ணி எடுத்த கர்மாக்கள் இன்றைக்கு அது வேதனைப்பட்டு கொண்டிருக்காங்க. விதியா அந்த விதியிலிருந்து நாங்க அவங்க வெளியே கொண்டு வரணும் வேண்டாம். அவங்க முழுமையா தபத்துல ஈடுபடுத்தி அந்த முழுமையா அந்த பாருங்க அஞ்சு பொறிகள் உள்முகமா அவங்க தபத்துல ஈடுபடும் போது அந்த முழுமையான அந்த ஆன்மாட அருள் அந்த மனத்துக்கு பெறும் போது மனம் ஒரு சக்தி பெறும். அப்ப சக்தி பெற்ற உடனே சந்திரன், மதி என்பது சந்திரனுக்குரியது. அப்ப மனம் சந்திரனை இருந்தது, மனம் சந்திரனுக்குரியது. அப்ப விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னா மதி என்றால் சந்திரன். அப்ப மனம் முழுமையா உள்முகமா புலன்களை கொண்டு உள்முகமா தவம் பண்ணும் போது முழுமையான பாருங்க என்ன சூரியனுடைய அருள் பெறும்போது இந்த சந்திரனாகிய மனம் சக்தி பெறும். சக்தி பெற்றவுடனே அவர் இதுவரை செய்த பாருங்க கர்மாக்கள் கரைஞ்சி விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு கொண்டு வந்தார்கள் சித்தர்கள். அப்ப அந்த மனம் பாருங்க சக்தி பெற்றவுடனே அவர் தபத்தில் பாருங்க அவரோட ஆளும் போது என்ன செய்தாருன்னா அவர் நிர்விகல்ப சமாதி நிலையுடைய ஆனந்த நிலையில இருப்பார். அந்த ஆனந்த நிலையில இருந்த மனம் பாருங்க செயலுக்கு போகும்போது என்ன செய்தார், அது விளங்க அது பாருங்க, செயலுக்கு போகும்போது எங்களுக்கு மனத்துல நாங்க உலக விஷயங்களுக்கு புலங்களை கொண்டு இயக்கும் போது நாங்க இந்த உலகத்து பக்கம் வாழலாம் என்ற சகல உண்மைகளையும் இந்த ஞானத்தின் மூலம் சித்தர்கள் கண்டுபிடிச்சுதான் இதை இலகுவாக மக்களுக்கு கொண்டு போய் இலகுவாக இப்படி இந்த கர்மாக்களை கரைக்க வைக்கலாம் என்று உணர்ந்தவர்கள் இந்த காயத்ரி மந்திரத்தின் மூலம் எப்படி மாற்றங்கள் உண்டாக்கலாம், ஞானத்தின் மூலம் எப்படி மாற்றங்கள் உண்டா, எப்படி தவத்தின் மூலம் இப்படி இப்படி பல வழிகளை நம்மளை கண்டுபிடிச்சு சென்றிருக்கிறார்கள். அப்ப இதிலிருந்து நமக்கெல்லாம் வெளியே வருது அப்படின்னா, நாங்க பல பிறவிகளில் செய்த கர்மாக்கள் மூலம் ஆரம்பத்தில் வரும்போது எங்களுக்கு துன்பங்கள் தாக்கி கொண்டிருந்தது. அப்ப அந்த துன்பத்திலிருந்து அந்த குரு சொல்ற மாதிரி கேட்டு வழி நாங்க வரும்போது அந்த வழியில வரும்போது எங்களுக்கு கர்மாக்கள் மெல்ல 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 கரைஞ்சி போறது நமக்கு உண்மை நமக்கு தெரியுது. அதுல இருந்து நமக்கு இப்ப தெரியுது என்னன்னா, காயத்ரி மந்திரம் காலையில் எழும்பி நாங்க பாருங்க அதிகாலையில காயத்ரி மந்திரம் சொல்லி ஒரு 10 நிமிஷம் நாங்க கடவுளை நினைக்க, ஏன்னா கடவுளை நாங்க நினைப்பதற்கு உகந்த நேரம் காலையில. ஒரு குருவிட்ட போனா குருவருளும் திருவருளும் நிறைந்த இடம் வருது, இறைவனால ஆசீர்வாதிக்கப்பட்ட இடம், ஒரு குரு இருக்கிற இடம், இறைவனே அங்க இருப்பார். அப்படிப்பட்ட இடத்துல போனா எங்களோட மனம் சலனங்கள் அற்ற நிலைக்கு போற மாதிரி அந்த டைம்ல இதே 4 மணிக்கு நாங்கள் எழும்பி அதை காயத்ரி மந்திரம் சொல்லி அவரை நினைக்கும் போது சலனமற்ற ஒரு சரியான நிலையை நாங்கள் அடையலாம் என்ற விஷயத்தை இப்படியெல்லாம் அவர் கண்டுபிடிச்சிருக்கார். அதனால் நமக்கெல்லாம் பெரும் பாக்கியம் என்று சொன்னால் இன்று மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் நாங்கள் இப்படி யாகங்கள் யக்ஷங்கள்ல நாங்கள் இருந்து பிரார்த்தனை பண்ணும்போது நமக்கு அந்த இறைவனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். அதனால் இன்றைக்கு பெரும் பாக்கியம், என் குருநாதர் ஆசீர்வாதம். எல்லோரும் நல்லா இருப்பீங்க.
सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे, सम्भवामि युगे युगे।